தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் எந்த அகில இந்திய கட்சிக்கும் இடமில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், பிரதமர் மோடியை தோற்கடிக்க அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி அரி பரந்தாமன் கூறியுள்ளார்.
தமிழ்நாடு என்றால் ஒன்று திமுக, இல்லை என்றால் அதிமுக. இவங்க ரெண்டு பேர் தான்ன்றதை உறுதிப்படுத்தணுங்க. எந்த அகில இந்திய கட்சிக்கும், எந்த அகில இந்திய கட்சிக்கும் சொல்றேன், எந்த அகில இந்திய கட்சிக்கும் வந்து இங்க இடம் இல்லை என்பதை நாம சொல்லணுன்றதுதான் என்னுடைய கருத்து. நான் இவங்கெல்லாம் நான் சர்டிபிகேட் கொடுக்கல, திமுக அதிமுக அவங்க கிட்ட நிறைய குறை இருக்கலாம். ஆனால் அகில இந்திய கட்சிகளை ஒப்பிடும் போது இவர்கள் வந்து உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணுங்க, நாமக்கல்லில் இந்த வேட்பாளரை மாத்தணும்னு சொன்ன மாத்த முடிஞ்சது. நீங்கள் நிச்சயமாக மோடியை தோற்கடிப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் செய்யணும் அப்படின்றதும், கோயம்புத்தூர்ல நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் தோற்கடிப்பது மட்டும் இல்லாமல் டெபாசிட் இழக்கும்படி நீங்கள் செய்ய வேண்டும்.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.